Hi, உங்களோட நேம்?
Hi. Dhanushya.
உங்களோட நேம்?
லிவிங்.
லிவின். சரி, இன்றைக்கி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குங்க?
Okay.
யாராக இருக்கலாம்?
No idea.
No idea. சரி, யாராக இருக்கலாம்?
தெரியலையே.
Subha மாமியா இருக்கா?
சுபா மாமியா இருக்குமா?
சுபா மாமி எங்கே இருக்காங்க?
பை.
ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
வேற ஒருத்தரும் அனுப்புறதுக்கு சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லை. வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
மோஸ்ட்லி அவ தான்.
மோஸ்ட்லி அவங்க தான். எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
அவ சர்ப்ரைஸா இதுகள் செய்வான்னு தெரியும்.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம். உங்களோட சைடில் இருந்தும் வந்திருக்கலாம்.
யாரு?
உங்களோட சைடில் வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கும்?
நோ.
யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்களா? ஃப்ரெண்ட்ஸில் யாராவது செஞ்சுருந்தாங்கண்டா?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் நிற்கிறாங்க.
இங்கே தான் நிற்கிறாங்க, அதனால அவங்களா இருக்காது.
இவ்வளோ பேர் தான் ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே, உங்களோட ரிலேட்டிவ்ல யாராவது செஞ்சுருந்தாங்கண்டா?
அவதான்.
அவதான் ஷூரா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக ஃப்ளவர் பொக்கே வந்திருக்குது, வாங்கிக்கொள்ளுங்க.
ஓகே. Thank you.
நன்றி.
ஆ, ரெண்டு பேரையும் கொடுத்துக்கொள்ளவா? அப்படியா?
ஆ
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். ஓகே, இதுக்குள்ள வெட்டிங் கிஃப்டாக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? என்னவா இருக்கலாம்?
Coach coach.
No.
சரி,
வேறு என்ன வந்திருக்கும்?
திறந்து காட்டுங்களேன் பாப்போம்.
சரி, ஓகே, மிக்கிட்டே இருந்து வாங்க, வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
Thank you.
இருபதாயிரம்.
இருபதாயிரம் வந்திருக்கா?
தெரியல பாரு.
இல்லாட்டி கூட வந்திருக்கா?
இருபது.
இருபது. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இருபதாயிரம் ரூபாய் காசு வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக என்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, அடுத்தடுத்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது, இது என்னவா இருக்கலாம்?
தெரியல
பொண்ணு நீங்கள் தான் சொல்லணும்.
தெரியலையே.
மிக்கிட்ட இருந்து வாங்க, வாங்கி கெஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க.
ம், thank you. Open பண்ணு தங்கம். Open it.
Okay, என்ன வந்திருக்கு? உங்களுக்காக சாக்லேட் வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக என்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அதுக்கு முதல் பெரும்பாலும் நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? சுபா மாமி. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, இது என்னவா இருக்கலாம்?
தெரியல, ஓப்பன் பண்ணி பார்ப்போம் தாங்க.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி, உங்களுக்காக கப்புள் மக் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அதையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம்.
ஹே விழுந்தாலும்
ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
It is Subha. Subha.
யார் அனுப்பியிருக்காங்க?
சுபா.
சரி, உங்களுக்காக குவைட்ல இருந்து உங்களோட சுபா மாமி அண்ட் மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வருமான்னு சொல்லி?
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
நன்றி.
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
யா.
சரி, உங்களோட சுபா மாமி மாமா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya surprise gift சார்பாகவும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you so much.
Okay, welcome.
Thank you.